ஓம் அழுக்கு சுவாமிகள் திருவடிகளே சரணம். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெப்பனை செஞ்சுடர்வேள் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சார்ந்தோனை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வும் இல்லையே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். புண்ணியமான இந்த கந்தர் சஷ்டி விரத திருநாளிலே நான்காம் நாளான இன்று முருகப்பெருமானுடைய பட்டாபிஷேகத்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஒரு புனிதமான பகுதி பட்டாபிஷேகம் கேட்பது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய கும்பாபிஷேகத்தை நாம் பார்த்தோம்னா பனிரெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து காலையும் மாலையும் ஆலயத்துக்கு சென்று ஆண்டவனை வழிபட்டால் என்ன புண்ணியமோ அந்த புண்ணியம் நமக்கு வந்து சேரும். அதுபோல பல கும்பாபிஷேகங்களை பார்த்த புண்ணியம் ஒரு பட்டாபிஷேகத்தை சிந்திப்பதனாலே நமக்கு கிடைக்கும். எந்த புராணத்திலும் பட்டாபிஷேக பகுதிங்கிறது ரொம்ப புனிதமானது. ராமாயணத்துல ரெண்டு பட்டாபிஷேகம், பாதுகா பட்டாபிஷேகம், ராமச்சந்திர பிரபுவுக்கு நடைபெறக்கூடிய பட்டாபிஷேகம். மகாபாரதத்துல கண்ணபிரானுக்கு தேவர்களெல்லாம் சேர்ந்து கோவிந்த பட்டாபிஷேகம் செய்வார்கள். இறுதியாக தர்மபுத்திரனுக்கு நடைபெறக்கூடிய பட்டாபிஷேகம்னு. அதுபோல கந்தபுராணத்துல ரொம்ப முக்கியமான பட்டாபிஷேகம், தேவர்களெல்லாம் சேர்ந்து தேவ சேனாதிபதி என எம்பெருமானுக்கு பட்டாபிஷேகம் செய்தார்கள். கந்தன் அவதரிக்க வேணும்னு சொல்லி காலம் காலமாக தவம் இருந்தவர்கள், காத்திருந்தவர்கள் தேவர்கள். அவர்களுடைய குறையானது தீர வேண்டும், துன்பமானது தீர வேணும்னு சொல்லி எந்த காரணமும் இல்லாமல் தேவர்களை எல்லாம் வாட்டி வதைத்தான் சூரபதுமனும் அவனுடைய சகோதரர்களும். சூரபதுமனுடைய மகனுக்கு பெயர் பானுகோபன்னு பேர். அவன் குழந்தையா தொட்டில்ல படுத்திருக்கும் போது சூரியன், அதிகாலை சூரியன் வந்தான். அந்த சூரியனுடைய கிரணங்கள் அவனுடைய தூக்கத்தை கெடுத்தது. அதனாலே சூரியனையே கோபித்தவன், அதனாலே அவனுக்கு பானுகோபன்னு பேர். இந்த சூரபதுமனுக்கு ஒரு அமைச்சன் இருக்கிறான், அவனுக்கு பெயர் தர்மகோபன். இவர்கள் இருவருமாக சேர்ந்து சூரபதுமனுடைய ஆணைப்படி தேவலோகம் முழுவதையும் சூறையாடி தேவேந்திரனை சிறைபிடிக்க வேணும்னு நினைச்சாங்க. இந்த செய்தி கேட்ட தேவேந்திரன் தலைமறைவாக போய் மூங்கில் மரமாக மறைந்திருந்தான். தேவேந்திரன் கிடைக்கவில்லைங்கிற கோபத்துல அவனுடைய மகனாயிருக்கக்கூடிய ஜெயந்தனையும் இந்திராணியையும் சிறைபிடித்து சென்று சொல்லனாத கொடுமைகளை செய்தான் சூரபதுமன். இந்த துன்பங்களெல்லாம் எப்போது தீரும்னு சொல்லி தேவாதி தேவர்களெல்லாம் வருந்தினார்கள். எம்பெருமானிடத்துல போய் கைலியங்கிரியில தேவதேவா மகாதேவா, அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும் அம்மையப்பா, நாங்கள் செய்த பாவம் இன்னும் தீரவில்லையா சுவாமி?
துன்பம் வரும்போது நாம நினைப்போம், ஆண்டவன் என்னை மட்டும் ஏன் இப்படி சோதிக்கிறான்னு சொல்லி. ஆனா உண்மையிலுமே இந்த துன்பத்திற்கான காரணம் நாமும் நாம் செய்த வினையும் தான். தக்ஷ யஜ்ஞத்திலே சிவநிந்தனை செய்த தக்ஷனுடைய யஜ்ஞத்திலே கலந்து கொண்ட பாவம் தான் தேவர்களை சொல்லாத துன்பத்துக்கு ஆளாக்கியது. அதை உணர்ந்த தேவர்கள், தேவதேவா மகாதேவா, எங்களை அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும் அம்மையப்பா, நாங்கள் செய்த பாவத்தை எல்லாம் மன்னித்து எங்களுடைய துன்பத்திலே இருந்து எங்களை காத்தருள வேணும்னு பணிந்தார்கள். வேண்டுவோர்க்கு வேண்டுவதெல்லாம் வழங்கக்கூடிய கருணை தெய்வமான கண்ணுதற் கடவுள் சொன்னார், தேவர்களே, உங்களுடைய துன்பம் தீரக்கூடிய நாள் வந்துவிட்டது. என்னுடைய சக்தியால் தவிர வேறு யாராலும் இந்த சூரபதுமனை அழிக்க முடியாது என்று அவன் வரம் பெற்றிருக்கிறான். அதனாலே என்னுடைய சக்தியாய் விளங்கக்கூடிய முருகப்பெருமான் இந்த சூராதி அவுணர்களை அழித்து தேவர்களை காப்பான் என்று சொல்லி எம்பெருமான் திருவாய் மலர்ந்து அருளினார். பேரானந்தத்திலே தேவர்களெல்லாம் மகிழ்ந்தார்கள். புண்ணிய தீர்த்தங்களையெல்லாம் கொண்டு வந்து முறையான வேள்வியை செய்து முருகப்பெருமானுக்கு தேவ சேனாதிபதியாக பட்டாபிஷேகத்தை சூட்ட வேணும்னு முடிவு செய்தார்கள். முப்பத்தி முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் சிவகணங்களும் வாழ்த்தொழிக்க எம்பெருமானுக்கு அம்மையப்பரே பட்டாபிஷேகத்தை சூட்டினார்கள். தரணியில் அரணிய முரணிய நியனர்கள் தனிநொக நுதிகொடு சாடோங்கு நெடுங்கரிலோடேந்து பயங்கரி தமருக பரிபுர ஒளிகொடு நடனவில் சரணிய சதுர்மறை தாதாம்புய மந்திர வேதாந்த பரம்பரை சரிவளை விரிசடை எரிவுரை வடிவினில் சரதல முகுளித தாமாங்குசம் என்றிரு தாளாந்தரர் அம்பிகை சருவதி சுடரொடு சருவிய அசுரர்கள் தடமணி முடிபட தானாம்படி செங்கையில் வாழ்வாங்கிய சங்கரி இரணகி ரணமட மயின்முக முதவிள கிதவிள முளையில நீ தாங்கி நுடங்கிய நூல் போன்ற மருங்கினல் இறுகிய சிறுவிரை எயருடை அமபடர் எனதுயிர் கொளவரின் யானேங்குதல் கண்டெதிர்தான் என்று கொழுங்குயில் இடுவழி கெடுதிரு இரவலர் இடர்கட விடுமன கரதல ஏகாம்பர எந்தரை மோகாங்கு சுமங்களை எழுதிய படமென இருளொடு சுடரடி இணைதொளம் அவனிகள் ஏகாந்த சுகந்தரு பாசாங்குச சுந்தரி கரணமும் மரணமும் அளமுடு முடல்கட கடுவினை கடனினை காளாந்தரி கந்தரி நீலாஞ்சனி நஞ்சுமிழ் கனலெறி கணவன குணபணி அணிபணி கணவளை மரகத தூசாம்பரகஞ்சுளி தூசாம்படி கொண்டவள் கணைகள உணையென உயிரவி பைரவி கபுரி கமலை கொலை காதாந்த செழுங்கழு நீ தோய்ந்த பெருந்திரு கரைவொளி திருமுக கருணையில் உலகெழு கடலினை பெறவிலர் காவேந்திய வைங்கிளி மாசாம்பவி தந்தவன் அரணொடு வடவரை அடியொடு பொடிபட அடைகடல் கெடாயில் வேல் வாங்கிய செந்தமிழ் நூலோன் குமரன் குகன் ஆறுமுகன் ஒருபதொடிருபுயன் அபிநவன் அழகிய குரமகள் தார்வேந்த பொய்யன்பகையாமாந்தர்கள் அந்தர்கள் நடமிகு கடதட விகடித மதகளித அமுமணல் ஆமாந்தர்கள் சிந்தையில் வாழ்வாம்படி செந்திலில் அதிபதி என ஒரு பொருள் முருகனை அருள்பட மொழிபவர் ஆராய்ந்து வணங்குவர் தேவேந்திரர் சங்கமேன்னு சொல்லி தேவ சேனாதிபதியாக தெய்வ சிகாமணியாக எம்பெருமானுக்கு பட்டாபிஷேகம் சூட்டினார்கள்ங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பார்க்கிறோம்.
அழகே வடிவான அந்த ஆனந்த ஸ்வரூபனுடைய காட்சி, அவனுடைய திருவடியினுடைய பெருமைதான் என்ன. அந்த திருவடிகள் சின்ன திருவடிகள், பிஞ்சு பாதங்கள். அந்த குழந்தையினுடைய திருவடியிலே தண்டை சலங்கை கிங்கினி எல்லாம் அணிந்திருக்கிறான். தண்டையணி வெண்டையும் கிங்கினி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பறிந்தின்பபுரி கொண்டு நன் சந்தடம் அணைத்து நின்றன்பு போல கண்டுர கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமல செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்த முன் சந்தியாவோ புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியள வெங்கழல் கொண்ட போது பொன்கிரிய நெஞ்சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற கொண்டு நடனம் பதம் செந்திலும் எந்தன் முன் கொஞ்சி நடனம் கொழும் கந்தவேலே கொங்கைகுரமங்கையும் சந்தமணமுண்டிங்கு கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. முருகப்பெருமானுடைய திருவடி சிறுமென் மலர் பாதங்கள்னு அருணகிரிநாத சுவாமிகள் சொல்லுவார். அந்த திருவடியை பார்த்தாலே ஆஹா, இவ்வளவு ஒரு எளிமையான தெய்வமா, இவனை நாம் எளிதில் பற்றி கொள்ள முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை அந்த திருவடியானது நமக்கு தருகிறது. எடுத்ததையுமே இறைவனை தரிசிக்க வேணும்னு சொன்னா முதல்ல அவனுடைய பாதத்தை தான் பணிந்து வணங்க வேண்டும். அதுலேயும் முருகப்பெருமானுடைய திருவடி தனிச்சிறப்பு வாய்ந்தது. நாம எத்தனையோ தெய்வங்களை நாம வணங்குகிறோம். ஒவ்வொரு தெய்வத்துக்கும் நிறைய சிரங்களும் கரங்களும் உண்டு. முருகப்பெருமானுக்கு ஆறு முகங்கள், பன்னிரண்டு கரங்கள். சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள், பத்து கரங்கள். பிரம்மதேவனுக்கு நான்கு முகங்கள், எட்டு கரங்கள். அக்னி பகவானுக்கு மூன்று முகங்கள், ஏழு கரங்கள். கரங்களும் சிரங்களும் தெய்வங்களுக்கு மாறுபடும். ஆனா எல்லா தெய்வத்துக்கும் திருவடி என்பது இரண்டு தான் இருக்கும். என்ன காரணம்னு சொன்னா, நாம் பற்றி கொள்ளுவதற்காக நம் கைகள் இரண்டு தான் இருக்கிறது. அதனாலே இறைவன் இரண்டு திருவடிகளோடு காட்சி கொடுக்கிறான், ஒரு காரணம். இன்னொன்னு, இறைவனுடைய திருவடின்னு சொல்லக்கூடியது ஞானத்தை தரக்கூடியது. ஞானம் தான் இறைவனுக்கு திருவடியாக இருக்கிறது. அதனால ஞானம் ரெண்டு வகை. ஒண்ணு அபரஞானம், பரஞானம்னு சொல்றோம். பாச அறிவு, பசு அறிவுன்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு அறிவும் ஆண்டவனுக்கு திருவடியாக இருக்கிறது. அந்த ஞானத்தை அடைவதுதான் ஆன்மாக்கள் முக்தி அடைவதற்கான வழி. அதனாலே அருணகிரிநாதர் சொன்னார், விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள். விழிக்கு எப்படி பாதம் துணை செய்யும்னு நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா, நாம் ஏதாவது ஒரு ஒரு பொருளை பார்க்கிறோம். இது எப்படி பார்த்தீங்கன்னு கேட்டா என்னுடைய கண்ணாலே பார்த்தோம்னு சொல்லுவோம். இந்த பதில் முழுமையான பதிலான்னு கேட்டா இல்லை. எங்கேயும் இருள் சூழ்ந்து இருக்கக்கூடிய இடத்துல எதிரில் இருக்கக்கூடிய பொருள் நமக்கு தெரியுமா?
தெரியாது. அப்ப நம்ம கண் நம்ம கிட்ட தான் இருக்குது, ஏன் அதை உணர்த்தலன்னா, எந்த ஒரு பொருளை நாம பார்க்க வேணும்னாலும் ஏதோ ஒரு வகையிலே ஒளியானது துணை செய்ய வேண்டும். அப்போதுதான் அந்த பொருளானது நமக்கு தெரியும். ஆனா நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்ம கண்ணால நம்ம பார்க்கிறோம்னு, இந்த ஒளி நமக்கு துணை செய்யுதுங்கிறத நாம எல்லோரும் மறந்து விடுகிறோம். அதுபோலத்தான் இறைவனுடைய அருளும் இறைவனுடைய கருணையும் அருளும் இருக்கத்தான் எனக்கு இந்த வாழ்க்கை, எனக்கு இந்த பணம், எனக்கு இந்த ஐஸ்வர்யம், புகழ் எல்லாம் என்று என்னைக்கு நாம மனதுக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேணும். நாம துணை செய்பவர்களை எப்போதும் மறந்து விடுகிறோம். இந்த பொய் பொருளை பார்ப்பதற்கே இந்த ஒளியானது வேணும்னு சொன்னா, மெய்ப்பொருள்னு சொல்லக்கூடிய இறைவனை நாம பார்க்க வேணும்னு சொன்னா ஞானம் என்கின்ற பேரொளியானது துணை செய்ய வேண்டும். அதனாலதான் அருணகிரிநாதர் சொன்னார், விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள். இந்த தேவசேனாதிபதியாக இருக்கக்கூடிய எம்பெருமானனுடைய திருவடியை நம்ம மனக்கண்ணுக்குள்ள கொண்டுட்டு வர்றோம். இந்த திருவடிக்கு என்ன ஒரு சிறப்பு! தலையெழுத்தையே மாற்ற வல்லது இந்த திருவடி என்று சொல்லுகிறார் சுவாமிகள். துன்பம் வரும் பொழுதெல்லாம் இந்த விதியை நினைச்சு நம்ம வேதனைப்படாத நாளில்லை என்ற தலையில இந்த பிரம்மன் இப்படி எழுதிவிட்டானேன்னு வேதனைப்படுவோம். ஆனா இந்த தலையெழுத்தையே அழிக்கக்கூடிய ஒரு லப்பர் இருக்குதுன்னு சொன்னார் அருணகிரிநாதர். தலையெழுத்தையே அழிக்கக்கூடிய லப்பர் எதுன்னா அதுதான் முருகப்பெருமானனுடைய திருவடி. சேழ்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேன்கடம்பின் மாள்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேள்பட்டு அழிந்தது வேளையும் சூரனும் வெப்பும், அவன் கால்பட்டு அழிந்தது இங்கின் தலைமேல் அயன் கையெழுத்தே. இந்த பாட்டை ரொம்ப முக்கியமா ஒவ்வொரு நாளும் நம்ம பூசையில சொல்ல வேண்டிய ஒரு பாடல். இம்முருகப்பெருமானனுடைய திருவடி நமது தலையெழுத்தை அழிக்க வல்லது என்று சொல்ல வந்த அருணகிரிநாதர் சொன்னார், அவன் கால் பட்டு அழிந்தது இங்கென் தலைமேல் அயன் கையெழுத்தேன்னு சொன்னார். ஒருத்தரங்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் ஒரு கைமாத்தல கொடுங்க, ரொம்ப அவசரம், பத்து நாள்ல திருப்பி தர்றேன்னார். பாக்கறதுக்கு நல்லவரா தெரிஞ்சார். பத்தாயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்தா அவர் என்ன பண்ணார், ஒரு இருபது ரூபாய் ஸ்டாம்ப் பேப்பரை வாங்கிட்டு வந்து, இன்னார் மகன் இன்னார் மக பேரன் இந்த தெருவில் வசித்துக் கொண்டு இந்த தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய நான் இவரிடத்திலே இருந்து ரூபாய் பத்தாயிரத்தை பெற்றுக்கொண்டேன், இத்தனை நாளிலே அதை திருப்பி செலுத்துகிறேன்னு ரெண்டு பக்கத்துக்கு ஸ்டாம்ப் பேப்பர்ல எழுதி என்கிட்ட கொடுத்தார். இது எதுக்கு வேண்டாமே, நம்பிக்கையோட தான் இருக்கிறோம்னா பரவாயில்ல வச்சுக்கோங்க, நான் இப்படி எல்லாம் வாங்க மாட்டேன்னு சொல்லி அதை எழுதி கொடுத்துட்டு வற்புறுத்தி கொடுத்துட்டு பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போனார். வாங்கி ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு, பணத்தை அவர் கொடுத்த மாதிரியே தெரியல. ஏனுங்க இந்த கைமாத்தல் வாங்கினீங்களே நீங்க தரலையேன்னு அப்ப அவர் சொன்னார், உங்ககிட்ட வாங்கினதாகவே எனக்கு நினைவில்லைங்கன்னார். ஆஹா, இது எழுதி வச்ச பத்திரத்தை வாங்காமல் விட்டிருந்தா என்ன ஆயிருக்கிறதுன்னு சொல்லி இந்த பத்திரத்தை கொண்டு போய் ஒரு வழக்கறிஞர்கிட்ட காமிச்சா அவர் சொன்னார், இந்த பத்திரத்துக்கு பத்து பைசா கூட கிடைக்காதுன்னார். என்னங்க, அவர் கைப்பட எழுதியிருக்கிறார், அரசாங்க பத்திரத்துல முத்திரைத்தாள் எழுதி கொடுத்திருக்கிறார். ஏன் இதுக்கு செல்லுபடி ஆகாதுன்னா எழுதுனதெல்லாம் அவர் தான் எழுதியிருக்கிறார், ஆனா கடைசியில கையெழுத்து மட்டும் போடாம கொடுத்துட்டாருன்னார்.
எப்படி கடைசியில கையெழுத்திடாவிட்டால் மொத்த பக்கமும் செல்லுபடியாகாதோ அதுபோல நமது தலையிலே பிரம்மதேவன் ஆயிரம் ஆயிரம் பக்கங்கள் எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு நிமிஷமும் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மொத்த விதியையும் முருகப்பெருமானுக்கு அளிப்பதற்கு நேரம் இல்லை. அதனால என்ன செய்யறாரா, கடைசியில இத்தனையும் எழுதி கையெழுத்திட்டிருப்பானே இந்த பிரம்மன், அந்த கையெழுத்தை மட்டும் எம்பெருமான் அழித்து விட்டான். மொத்த விதியும் செல்லுபடியாகாமல் போனது. சேட்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேன் கடம்பின் மாள்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேள்பட்டழிந்தது வேளையும் சூரனும் வெப்பும் அவன் கால் பட்டு அழிந்தது இங்கின் தலைமேல் அயன் எழுத்தே அல்ல அயன் கையெழுத்தே. கடைசியா போட்ட கையெழுத்தை மட்டும் அழித்து விட்டான் எம்பெருமான். மொத்த விதியும் செல்லுபடியாகாமல் போனது. அப்பேற்பட்ட விதியை மாற்ற வல்லது முருகப்பெருமானுடைய திருவடி. அந்த அற்புதமான திருவடியை தேவாதி தேவர்களெல்லாம் பணிந்தார்கள். எங்களுடைய துன்பத்தை போக்க வல்ல தெய்வம் நீங்கள் தான். பட்டாபிஷேகம் செய்து தேவ சேனாதிபதியாக எம்பெருமான் போருக்கு புறப்பட இருக்கிறான். சிவபெருமான் ஏகாதச ருத்ரர்களை அழைத்தான். பதினோரு ருத்ரர்களையும் பதினோரு ஆயுதங்களாக செய்து எம்பெருமானுடைய பன்னிரண்டு கரங்களிலே வழங்கினார். பின்னர் அன்னை உமையம்பிகை தன்னுடைய சக்தி முழுவதையும் திரட்டி முருகப்பெருமானுக்கு வேலாயுதத்தை வழங்கினாள். உமையம்பிகை அளித்த அந்த சக்தி வேலை எம்பெருமான் தாங்கிக் கொண்டு சூராதி அவுணர்களை வெற்றி பெறுவதற்காக புறப்படுகிறான். எம்பெருமானுடைய கையிலே ஏராளமான ஆயுதங்கள் இருந்தாலும் அவன் கையிலேந்தி இருக்கக்கூடிய அந்த சக்தி வேல் வெற்றி வேலுக்குன்னு தனிச்சிறப்பு உண்டு. ஏராளமான ஆயுதங்களை இறைவனுடைய திருக்கரங்களிலே நாம பார்க்கிறோம். எந்த ஆயுதத்துக்கும் இல்லாத தனிச்சிறப்பு வேலாயுதத்துக்கு உண்டு. நாம யாரும் சூளம்னோ டமருகம்னோ கதையினோ நம்ம குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறது இல்லை. ஆனா வெற்றிவேல், வீரவேல், சுந்தரவடிவேல், ஞான வடிவேல்னு நம்ம பல பேர்களாக வேலை நம்ம பெயரிலே வச்சுக்கிறோமே. என்ன காரணம்? வேலாயுதம்னே ஒருத்தருக்கு பேர் இருக்கு. மற்ற எந்த ஆயுதங்களுக்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு இந்த வேலுக்கு மட்டும். என்னன்னா, வேல் என்பது ஏதோ ஒரு ஆயுதம் அல்ல, அது அறிவினுடைய வடிவம், ஞானத்தினுடைய வடிவம். அறிவுக்குன்னு மூணு லட்சணங்கள் உண்டு. ஒரு சிறந்த அறிவுன்னா எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமாக சிந்திக்க வேண்டும், எந்த ஒரு விஷயத்தையும் விரிவாக அகன்று சிந்திக்க வேண்டும், எந்த ஒரு விஷயத்தையும் கூர்மையாக சிந்திக்க வேணும். இது மூணும் தான் அறிவினுடைய லட்சணங்கள். ஆழமா சிந்திக்க வேணும், விரிவாக சிந்திக்க வேண்டும், அகலமாக சிந்திக்க வேண்டும், கூர்மையாக சிந்திக்க வேண்டும். வேலும் அப்படித்தான் இருக்கும். நுனிப்பகுதி கூர்மையாக இருக்கும், மத்திம பகுதி அகன்றிருக்கும், அடிப்பகுதி ஆழமாக இருக்கும். இதைத்தான் மாணிக்க வாசக பெருமான் ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனேன்னு சொல்லுவார். அப்படி ஞான சக்தியாய் விளங்கக்கூடிய வேலாயுதத்தை, வெற்றிவேலாயுதத்தை எம்பெருமான் கையிலே எடுத்துக்கொண்டு பெற்றோர்களுடைய ஆசியை பெற்றுக்கொண்டு இந்த சூராதி அவுணர்களை வென்று தேவர்களை காத்து ரட்சிப்பதுன்னு முடிவு செய்து எம்பெருமான் புறப்படுகிறான். ஒரு லட்சம் குதிரைகளை பூட்டிய மனோவேகத்தேரிலே எம்பெருமான் புறப்பட்டார்.
சூரபதுமனிடத்திலே இருப்பது இந்திரஜாலத்தேர், முருகப்பெருமான் எடுத்து புறப்பட்டிருப்பது மனோவேகத்தேர். மனதனுடைய வேகத்துக்குன்னு ஒரு அளவுண்டா? முருகப்பெருமானுக்கு வாயுதேவனே தேரோட்டியாக இருந்தான். எந்த ஒரு காரியத்திலும் தேரோட்டிக்கு ஒரு முக்கிய பங்குண்டு வெற்றியிலே. அர்ஜுனனுக்கு கண்ணபிரான் தேரோட்டினார், சிவபெருமானுக்கு பிரம்மதேவன் தேரோட்டினான், விஷ்ணுவுக்கு நாராயணருக்கு தாரகன் தேரோட்டினான். அதுபோல முருகப்பெருமானுக்கு வாயு பகவான் தேரோட்ட முப்பத்து முக்கோடி தேவர்களும் புடைசூழ எம்பெருமான் ஆரோகணித்து வருகிறான். இனி இந்த உலகில் இருக்கக்கூடிய எல்லா தீமைகளையும் அழித்து ஞானத்தையே அருளையே நிலைநாட்ட இருக்கிறான் என்கின்ற நல்ல செய்தியோடு தேவ சேனாதிபதி என்கின்ற இந்த புண்ணியமான பகுதியை திருநிறைவு செய்வோம். வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞான தண்டாயுத பாணிக்கு அரோகரா.